Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கரம் மசாலா பொடி தாங்க. ஹோம்மேடாக வீட்டில் நம்ம எப்படி செய்யலாம், எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம கடையில் பேக்கெட் வாங்காமல் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெஷர்மெண்ட்டோட சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு பட்டைனா நான் வந்து சொல்லியிருப்பேன் பாருங்கள். கொஞ்சம் பட்டைனா ஒரு 5 கிராம் அளவு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெறும் பட்டையோட நம்ம சுருள் பட்டை கொஞ்சம் விலை அதிகம் தான், சுருள் பட்டையும் கொஞ்சம் சேர்ந்துக்கோங்க. அதை விட இது வாசனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் 10 கிராம் சுருள் பட்டை வாங்கியிருந்தேன். அதில் பாதி அளவு சுருள் பட்டையும் உடச்சி நான் வச்சுருந்தேன். நம்ம ரெண்டு பட்டை இருக்குங்க, சுருள் பட்டை ஒன்று ஆனாரி பெரியாக இருக்கும் இல்லையா, அதில் சுருள் பட்டை நம்ம வாசனையாக இருக்கும். அது 5 கிராம், நம்ம பட்டை 5 கிராம் எடுத்திருக்கோம். எண்ணிக்கையில் 15 அளவு கிராம்பு எடுத்திருக்கேன். அடுத்தது நான் வந்து ஒரு 8 ஏலக்காய் எடுத்திருக்கேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை நீங்கள் அரைச்சிங்கன்னா masala நல்லா வாசனையாகவே இருக்கும். அடுத்தது ஒரு 10 அளவு நம்ம ஸ்டார் அந்த இது இருக்கு இல்லையா, அது வாங்கியிருக்காது. ஏன்னா ரொம்ப masala வாசனை அதிகம் எடுத்து கொடுக்காது. இதாங்க இப்போ இந்த பட்டையை தாங்க ரெண்டாக உடச்சி நாங்கள் வச்சுருக்கிறோம். அதுதான் இப்போ திரும்பி நான் உங்கள்கிட்ட காமிச்ச அளவுக்காக அது சொல்லிட்டு இதுக்கு வந்து நான் வந்து 25 கிராம் அளவு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இது நமக்கு எப்பவுமே வாசனைக்காக இதுவாக இருக்கும் இல்லையா, அதனால். அடுத்தது ஜீரகம் எடுத்திருக்கேன். அடுத்தது மிளகு. இந்த மூணும் 25 கிராம் 25 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா வாசனையாக நல்லாவே இருக்கும். நம்ம கரம் மசாலா பொடி நம்ம கடையில் பேக்கெட் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த பவுலாலே நான் வந்து இப்போ வந்து ஒரு பவுல் அளவு கல்பாசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 50 கிராம் அளவு இருக்கும், 50 கிராம் அளவு இருக்கும். அடுத்தது பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அது எண்ணிக்கையில் 5 இலை எடுத்திருக்கேன். இந்த அளவு பிரிஞ்சி இலை சேர்த்தாலே போதும். இதுவே நமக்கு வந்து நல்லாவே நமக்கு தூள் நல்லாவே ஆகும் நமக்கு. இதில் வந்து அடுத்து மராட்டி மொக்கு ஒரு 10 எடுத்திருக்கேன். இது எல்லாமே என்ன ஒரே தட்டில் வைக்கிறேன்னு யோசிக்காதே, நான் திரும்பி சொல்கிறேன். அடுத்தது நான் அந்த பவுல் ஃபுல்லாக வந்து 50 கிராம் அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா, இல்லை நம்ம எடுக்கிறதுக்கு 2 வரமிளகா. நம்ம கரம் மசாலா பொதுவாகவே வரமிளகா சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அரைக்கிற தூள் வந்து கொஞ்சம் நாள் பட கெடாமல் இருக்கணுன்றதுக்காக நான் 2 வரமிளகா அதிகமாக போடக்கூடாது, ஒன்றாவது போடணும். இப்போ வந்து வெயிலில் ஒரு 2 மணி நேரம் நல்லா காய வச்சாச்சு. நான் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் சூடு ஏறின பிறகு ஃபஸ்ட்டு நம்ம கனமாக இருக்கு இல்லையா, பட்டை, மராட்டி மொக்கு, அந்த ஸ்டாரு, கிராம்பு இதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு லைட்டாக ஒரு வருங்க. வறுக்கும் போது அந்த பொருள் நம்ம தொட்டால் சூடு ஏறிக்கும். அந்த அளவு வறுத்தா போதும். ஏன்னா நம்ம வெயிலில் வச்சிருக்கோம் இல்லையா, அதுலேயே பொருள் நமக்கு நல்லாவே காஞ்சிருக்கும். அதை அப்படியே நம்ம மிக்சியில் கூட பொடி பண்ணி வச்சுக்கலாம். இருந்தாலும் நம்ம வானலில் லைட்டாக ஒரு சூடு பண்ணோம்னா நல்லாவே இருக்கும். இப்போ நான் சொன்ன பொருள்லாம் சேர்த்து செஞ்சாச்சு. அடுத்தது நம்ம பிரியாணி இலை எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அடுத்தது அதை போடுங்க. நம்ம அந்த இது சூடு தொட்டு பாருங்க, உங்களுக்கு நல்லா சூடு இருக்கு. இந்த பிரியாணி இலை ஒன்று உளுந்துருந்து அதுவும் பாருங்க நமக்கு நல்லாவே உடையுது பாருங்க. அப்போ அந்த அளவு சூடு ஏறி நமக்கு கொஞ்சம் மொரமொரப்பு தன்மை வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த 2 வரமிளகாயை போடுங்க. அடுத்து பிரியாணி இலையை போடுங்க. அடுத்து அது லைட்டாக ஒரு சூடு ஏறின பிறகு நம்ம மற்ற எடுத்து வச்சிருக்கல மற்ற பொருள் எல்லாமே நம்ம அதில் சேர்த்துடலாம். நல்லாவே நமக்கு வறுபட்டு வந்திருக்கும். வறுபடுறதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ பாருங்க, அது எல்லாத்தையுமே நான் ஒன்றா போட்டுட்டேன். இப்படி போடும்போது நமக்கு வறுபட்டு பொருள் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் அரைங்க. நம்ம தனித்தனியாக இது பண்ணுறத விட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க. இப்போ ஒரே ஒரு வர கொத்தமல்லி எடுத்து நீங்கள் வந்து கையால் வச்சிங்கன்னா ரெண்டாக உடையணும். அந்த நமக்கு நல்லாவே வறுபட்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இதை வறுக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சோம்னா 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இப்போ பாருங்கள், தொட்டு பார்த்தா நல்லாவே சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம அதை பிளேட்டில் திரும்பி மாற்றிட்டு நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு இதுவுமே பசங்க வந்து பசங்களோட ஃபுட்டில் இந்த கரம் மசாலா ஸ்மெல்லு, பொதுவாக masala ஸ்மெல் வந்தாலே கொஞ்சம் பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க இல்லையா. இப்போ நான் அதை ஃபுல்லாக மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் நம்ம மிக்சி ஜார் நல்லா ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எது கொஞ்சம் இதுவாக இருக்கும் அது எல்லாம் மொத்தமாக போட்டு நம்ம அரைக்கும் போது நமக்கு நல்லாவே அரைப்பட்டு வந்துடும். நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறாலும் நிறையாவும் தேவையில்லை. இப்போ மிக்சியில் நான் ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்ம காட்டுறேன் பிரியாணி. நம்ம எந்த ஒரு நான்வெஜ் ஐட்டம் செஞ்சாலுமே நம்ம மெயினாக கரம் மசாலா நான் சேர்க்கறது பொதுவாகவே இன்னும் நல்லா வாசனையை எடுத்து கொடுக்கும். சிக்கன் குழம்பு எல்லாமே நாட்டுக்கோழி குழம்புக்கெலாம் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவு பொடியாயிருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கு ரொம்ப குறை குறையோடு இருக்காது, நைஸாகவும் இருக்காது, திட்டமாக இருக்கும். உங்களால் எந்த அளவு ஓட்ட முடியுதோ இது பண்ணி அரைச்சி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நமக்கு ஹோம்மேட் இப்போ நமக்கு கரம் மசாலா ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வரமிளகா போட்டிருக்கிறதால நமக்கு கெட்டே போகாது. ஒரே ஒரு மிளகா போடுங்க இந்த அளவுக்கு. நீங்கள் இன்னும் அதிகமாக இருக்க 2 போடுங்க. இதை போய் செய்யும்போது நமக்கு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே இல்லாமல் நமக்கு இந்த பொருள் வந்து நம்ம வந்து ஒரு 5-6 மாதம் வச்சிருந்தாலுமே நமக்கு சீக்கிரம் கெட்டே போகாது. நமக்கு எந்த வெளியே இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஒரு ஏர் கண்டெய்னரில்